ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று திருஞான சம்பந்தர் வரலாற்றை சுருக்கமாக காண்போம். சமயக்குறவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நால்வர் ஆவர். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர். திருஞான சம்பந்தர் சீர்காழிப்பதியில் திரு அவதாரம் செய்தார். இவர்தம் அவதார மகிமையை வையம் வாழ யாம் வாழ என்று திருத்தொண்டர் திரு அந்தாதி அருளிச் செய்த நம்பியாண்டார் நம்பி சிறப்பிக்கின்றார். திருஞான சந்த சம்பந்த சுவாமிகள் புராணத்தை பாடியருளிய சேக்கிழார் பெருமான் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தாறு திருப்பாட்டுக்கள் வாயிலாக அவர்தம் வரலாற்றை மொழிதலானார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்த நோக்கம் அமையப்பெற்றது என சேக்கிழார் சுட்டிக்காட்டியுள்ளது ஆழ்ந்து உணரத்தக்கது. செந்தமிழ் சீரின் சிறப்பு மல்கிய ஏழாம் நூற்றாண்டில் பனிரெண்டு நாமங்களையும் கொண்ட சீகாழிப்பதியின் அந்தணர்தம் குடிமரபில் கவுணியர் கோத்திரம் விளங்க சிவபாத இருதயர் என்பவருக்கும் அவர்தம் இல்லத்தரசியான பொற்புடைய பகவதியார் என்பவருக்கும் திருமகவாகத் தோன்றியவர் திருஞான சம்பந்தர். சிவபாத இருதயர் ஒருமுறை நீராடுவதற்கு செல்லும்போது சம்பந்தர் உடன் செல்ல முனைந்தார். அவ்வமயம் உடன் போந்த குழந்தையை கரையில் இருக்கச் செய்து நீராடத் தொடங்கினார் தந்தையார். தந்தையார் குளத்தில் மூழ்கி நீராடும் ஞான்று குழந்தை சம்பந்தன் அம்மே அப்பா என கூவி அழைத்து அழத் தொடங்கினார். தோணிபுரத் திருக்கோயில் சிகரத்தை நோக்கி அழுத அருள் குழந்தைக்கு பொற்கிண்ணத்தில் பாலடிசில் ஊட்டுக என ஈசன் உமையவளை நோக்கி மொழிய உமாதேவி பொற்கிண்ணத்தில் வழங்கிய அமுதத்தை நன்கு பருகினார் ஞானசம்பந்தர். அந்நிலையில் சம்பந்தர் பெற்ற சிறப்பினை சேக்கிழார் பெருமான் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில் என அருளிச் செய்கின்றார். பின்னர் நீராடி கரையேறிய சிவபாத இருதயர் தம் குழந்தையின் கடைவாயில் பால் வழிவதைக் கண்டு உனக்கு எச்சில் பால் அளித்தவரை காட்டு எனக் கடிந்து நோக்க திருஞானசம்பந்தர் தோடுடைய செவியன் என்று எடுத்து ஓதி திருப்பதிகம் அருளிச் செய்து அப்பெருமான் இவனன்றே என மொழியலானார். எங்கணும் அர அர என்னும் சிவநாமம் ஒலிக்க, தேவர்கள் மலர்மாறிப் பொழிய, அடியவர்கள் புடைசூழ திருக்கோயிலுள் சென்று வணங்கினார் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் சிவஞானம் பெற்று ஆளுடைய பிள்ளையானார். நன்றி.